அசூல் அல்லாஹி சலு அலிஹ இடத்திலே ஒருவர் வருகிறார் தொழுகையுடைய நேரத்தில் அல்லாஹுடைய தூதரே ஒரு பாவத்தை செய்துவிட்டேன் தண்டனையை கொடுங்கள் குர்ஹானின் படி அசுல் அல்லாஹி சொல்லாஹு அமைதியாக இருக்கிறார்கள் அதற்கு பிறகு அவர் அசுல் அல்லாஹ் சுலல்லாஹு அலஹல்லம் தொழுகை நடத்துகிறார்கள் அவரை தொழு தொழுகுமாறு ஏவுகிறார்கள் அவரும் தொழுகிறார் தொழுது முடித்ததற்கு பிறகு அல்லாஹுடைய தூதரிடத்தில் வருகிறார் யார் அசுல் அல்லாஹ் நான் தண்டனையை கேட்டேன் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலஹிவசல்லம் சொன்னார்கள் எங்களோடு தொழுதீர்களா என்று ஆம் என்று சொன்னார் அசுல் அல்லாஹி சல்லாஹூ அலிகுவ குர்ஆனுடைய குரானுடைய வசனத்தை சொன்னார்கள் நன்மைகள் பாவங்களை போக்கிவிடும் என்று நீ பாவத்தை செய்து விட்டாய் மனம் திருந்தி வந்திருக்கிறாய் தண்டனைக்காக ஆனால் நீ செய்த நன்மையில் நீ தொடர்ச்சியாக இருக்கப் போகிறாய் என்ற காரணம் அந்த பாவத்தை அழித்து விட்டது நீ என்றார்கள் இந்த இரண்டு செய்திகளும் எதை சொல்கிறது ஒரு அடியான் பாவம் செய்து விட்டால் அல்லாவிடத்திலே மீண்டு விட்டால் அவன் தன் கல்பை பரிசுத்தப்படுத்த வேண்டும் அந்த கல்பு அஞ்சி விட வேண்டும் பாவத்தில் இருந்து விட வேண்டும் மறுபடியும் அந்த பாவத்தை நோக்கி திரும்புவதை நெருப்பில் விழுவதை போன்று அவன் வெறுக்க வேண்டும் ஒரு பாறை அவனை நோக்கி உருண்டோடு வந்தால் எப்படி மரணத்தை பயப்படுவானோ அது போன்று மறுபடியும் அந்த பாவத்தை அவன் செய்வதை தூய்மையாக்கியதற்கு பிறகு அவன் அஞ்ச வேண்டும் ஏன் அவன் மகத்துவமிக்க அவனுக்கு முன்னால் நின்று தௌபா செய்திருக்கிறான் மகத்துவமிக்க அவனுடைய பார்வையை பயந்து தௌபா செய்திருக்கிறான் அந்த மகத்துவமிக்கனுடைய பார்வை மறுபடியும் அவன் மீது பாவம் செய்யக்கூடிய நிலையில் விழக்கூடாது என்று அவன் பயப்படுவான் அதனால் அவன் தூய்மைப்படுத்துவான் அந்த மகத்துவத்தை ஒருபோதும் அவன் சாதாரணமாக நினைத்து மாட்டான் நம்மில் பலர் நினைப்பதைப் போல அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான் பாவம் செய்து கொண்டே இருக்கலாம் அல்லாவுடைய மகத்துவத்தை தரக்குறைவாக பார்க்காதே அல்லாஹ் உன் பாவத்தை மன்னிப்பான் எந்த பாவம் செய்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான் சிறுக்கை கூட மரணத்திற்கு முன்னால் தௌபா செய்தால் அல்லாஹ் மன்னிப்பான் ஆனால் அல்லாஹை கேலியாக்குவதா என்ன வேண்டாலும் என்ன வேண்டுமெனால் செய்து சொல்லி செய்து கொள்ளலாம் மன்னிப்பு கேட்கலாம் செய்வோம் மன்னிப்பு கேட்போம் செய்வோம் மன்னிப்பு கேட்போம் இது அல்ல இதல்ல இது அல்லாவுடைய மகத்துவத்தை பேணுதல் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான்